அன்பார்ந்த இறை மக்களே, christuvinmaruroobam ஜபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமாக இருக்கீங்களா? நிறைவாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? ஆ மக்களே, ஒவ்வொன்றையும் இனி ஆண்டவர் புதிதாக நமக்கு தர வேண்டும். அப்படி தந்தால்தான் நமக்கு ஒரு நிறைவு உண்டு இல்லையா? அந்த புதிதாக கேட்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அவரை தேட வேண்டும், நாட வேண்டும். நாம் இழந்ததை குறித்து கவலை இல்லாதவாறு, ஆம், கவலைப்படாதவாறு, நடந்தது முடிந்தது அனைத்தும் நினைத்து நாம் என்ன செய்ய போகிறோம்? ஒன்றுமில்லை. ஒரு கிலோ அரிசியில் ஒரு ரூபாய் கூட்டினால் பரவாயில்லை இல்லையா? ஒரே அடியில் பத்து ரூபா கூட்டுவாங்க. ஆனால் பாருங்கள், அரிசி எல்லாம் சேதமாகி அப்படியே கொட்டி கொட்டி கிடக்கு பாருங்கள். ஊதி ஸ்டாக் வச்சுருக்காங்க, அப்படியே பதுக்கி பதுக்கி வச்சுருக்காங்க. வச்சதெல்லாம் என்னாச்சு? தண்ணி அவ்வளோத்தையும் கொண்டு போயிட்டு எவ்வளவு கோடி கணக்கில் அவங்களுக்கு இழந்தது இல்லையா? நாம் இழந்தது எவ்வளோ மக்களே? ஒரு லட்சங்கள் இருக்குமா? பல லட்சங்கள் இருக்குமா? ஏன்னா நம்ம பொருட்களை வாங்கி வீட்டில் நிறைய வைத்திருந்தோம் இல்லையா? அப்போ அதன் மூலமாக நாம் இழந்திருக்கலாம். ஆனால் அவர்கள் இழந்ததெல்லாம் பதுக்கி வைத்தவர்கள் எல்லாருமே இழந்தது சொல்ல முடியாதவாறு இல்லையா? நாம் அதில் எவ்வளவோ மேலானவர்கள். இன்று அவர் நமக்கு என்ன இறைவார்த்தை தருகிறார் பார்ப்போமா? இறைவாக்கினர் எசாயா எழுதிய நூல் அதிகாரம் அறுபத்தி ஐந்து, இறை வார்த்தை பதினேழிலிருந்து இருபது முடிய. இதோ புதிய விண்ணையும் விண்ணுலகையும் புதிய மண்ணுலகையும் படைக்கிறேன். முந்திவை நினைத்து பார்க்கப்படுவதில்லை, மனதில் எழுவதும் இல்லை. நான் படைப்பனவற்றில் நீங்கள் என்றென்றும் மகிழ்ந்து களிகூறுங்கள். இதோ நான் எருசலேமை மகிழ்ச்சிக்குரியதாகவும் அதன் மக்களை பூரிப்பவர்களாகவும் படைக்கிறேன். நானும் எருசலேமை முன்னிட்டு மகிழ்ச்சி அடைவேன், என் மக்களை குறித்து பூரிப்படைவேன். இனி அங்கே அழுகையும் கூக்குரலும் ஒருபோதும் கேட்கப்படா. இனி அங்கே சில நாட்களுக்குள் இறக்கும் பச்சிளங்குழந்தையே இராது. நம் தம் வாழ்நாளை நிறைவு செய்யாத முதியோர் இரார். ஏனெனில் நூறாண்டு வாழ்ந்து இறப்பவனும் இளைஞனாக கருதப்படுவான். பாவியோ நூறாண்டுகள் வாழ்ந்தும் சாபத்திற்கு உட்பட்டிருப்பான். Praise the Lord. புதிதை படைக்கிறார், புதிதாக படைக்கிறார், எல்லாமே படைக்கிறார், எல் நிலையிலும் படைக்கிறார் இல்லையாதான் புதிதாக புதிய விண்ணுலகையும் மண்ணுலகையும் படைக்கிறேன்கிறார். முந்தைய நடந்ததை அனைத்தும் நினைத்து பார்க்க வேண்டாம் என்று சொல்கிறார். கடந்தது கடந்து விட்டது, இனி இனி என்ன நடக்கப் போகிறது அதை நாம் நினைப்போம். ஏனென்றால் அவர் படைத்தவற்றில், நான் படைப்பனவற்றில் நீங்கள் என்றென்றும் மகிழ்ந்து களிகூறுங்கள். இனி அவர் தரப்போகிறதே நாம் அதை நினைத்து மகிழ வேண்டும். ஏனென்றால் எருசலேமை மகிழ்ச்சிக்குரியதாகவும் அதன் மக்களை பூரிப்பவர்களாகவும் படைக்கிறேங்கிறார். அப்போ அன்னைக்கு நடந்தது இன்றும் நடக்கிறது இல்லையா? இறை வார்த்தை சொல்வதெல்லாம் உண்மை இல்லையா? நான் நான் என்று சொல்வதெல்லாம் ஒன்றும் இல்லை.
எனக்கு எனக்கு என்று சொல்வதெல்லாம் ஒன்றுமில்லை. இறைவனை தேடுபவர்கள் உண்மையிலுமே பாதுகாக்கப்படுகிறார்கள், அவர்கள் நிலைத்து நிற்கிறார்கள். அந்த நிலைத்து நிற்பதுதான் நிறைவான ஆசீராக முடிகிறது நமக்கு. ஏனென்றால் எல்லாமே நிறைவாக தருகிறார். எவ்வளவு வயதானாலும் நூறாண்டே வாழ்ந்தாலும் அவர்கள் இளைஞர்கள், இளம் பெண்களாக கருதப்படுவார் என்று சொல்கிறார்கள். இவர்கள் இளைஞனாக கருதப்படுவான். பாவியோ நூறாண்டுகள் வாழ்ந்தாலும் சாபத்திற்கு உட்பட்டிருப்பான். எப்படி பாவிகள்னு சொல்கிறோம்? நாமளும் பாவத்தில் விழுந்தவர்கள். ஒவ்வொரு நொடிப்பொழுதும் பாவரிக்கை விடுகிறோம். பிறர் மனம் இறங்காமலும் பிறருக்கு உதவி செய்யாமலும் தனக்கு தனக்கு என்று ப பதுக்கி வைத்திருப்பவர்களும் தான் அந்த பாவிகள் லிஸ்டில் சேர்கிறார்கள் இல்லையா? அப்போ அவர்கள் சாபத்துக்கு உட்பட்டிருப்பார்கள். அவர்கள் இழந்தது எப்படி, எவ்வளவு ஏராளம், பதுக்கி வைத்தது அனைத்தையும் நினைந்து விட்டது, மழை வெள்ளத்தால் அழிந்து விட்டது. உப்பு பாருங்க, உப்பு பாத்தியில் உள்ளவங்க சொல்கிறாங்க, அம்பாரம் போட்டது கோடி கணக்கில் தண்ணியில் கொண்டு போயிட்டு அவ்வளோ ஒன்றுமே இல்லை, வெறும் தார்பாய் தான் இருக்குது மூடி வைத்ததெல்லாம். பாருங்க எவ்வளவு பாதிப்பு இல்லையா? ஒரு நொடிக்கில் என்ன கடன் வாங்கினாங்க, என்ன செஞ்சாங்க யாருக்குமே தெரியாது. ஒருத்தர் முன்னேற்றத்துக்கு ஒருத்தர் தடையாக நிற்கிறோம் இல்லையா? ஒருத்தன் முன்னேறும் போது அவன் காலை பிடிச்சி கீழே நம்ம இழுத்து விடுறோம். எப்படி முன்னேறுகிறான் என்று நாம் தப்பு கணக்கு போடுகிறோம். இறைவனோடு இருப்பவர்கள் எப்பொழுதும் அவரோடு இணைந்திருந்தால் இப்பொழுது நீங்கள் இழந்தது எவ்வளவாக இருந்தாலும் அவர் மீண்டும் நமக்கு தருவார். இந்த இறை சிந்தனையோடு நாம் ஒரு ஒரு விசை சிந்திப்போமா? எல்லாம் வல்ல இறைவா, ஆமாண்டவரே, நாங்கள் என்ன கொண்டு வந்தோம் ஆண்டவரே? கொண்டு செல்வதற்கு ஆன்மா மட்டும்தான். ஆமாண்டவரே, குழந்தையாக பிறந்தோம், குழந்தை போல் உள்ளம் கொண்டு நாங்கள் மரிக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம் ஆண்டவரே. எங்களிடம் உள்ள தீமை அனைத்தும் களைந்து நன்மையை மட்டுமே தேடி உம்மிடம் வந்து சேரும்படி எங்களை நீர் ஆசீர்வதிக்க வேண்டும். என் நிலையிலும் நாங்கள் உம்மை சார்ந்தவர்களாக இருக்க வேண்டும் ஆண்டவரே. ஒன்றுமே இல்லை ஆண்டவரே, நீர் மட்டும் போதும் என்று நினைக்கும் போது எல்லாமே ஒரு நிறைவாக இருக்கும். ஆமாண்டவரே, அந்த நிறைவை தர வேண்டும் என்று உம்மை இறைஞ்சி மன்றாடுகிறோம். எங்கள் ஜெபங்கேற்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.